MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது தெய்வீக மூலிகை துளசி, துளசியின் அற்புத ஆரோக்கிய பலன்கள் பற்றி இப்போது பார்க்கலாம். துளசி ஒரு தெய்வீக மூலிகை. அதனால்தான் பெருமாள் கோயில்களில் பெருமாளுக்கு பிரியமான துளசியை போட்டு தீர்த்தமாக வழங்குகிறார்கள். அதன் பலன்கள் அளவிட முடியாதது. அதில் சிலவற்றை தெரிந்து கொண்டு பலனடைவோம் நேயர்களே. தினமும் இரண்டு முறை துளசி இலைகளை வாயில் போட்டு மெல்லுவதால் மன அழுத்தம் குறையும், இரத்த ஓட்டம் சீராகும். சீ சிறுநீரக கற்கள் இருந்தால் வெளியேறும், கற்கள் வருவதை கூட தடுக்கும். துளசி இலைகளை வாயில் போட்டு மெல்லுவதால் வாயில் வீசும் துர்நாற்றம் மறையும். உடம்பில் ஏற்படும் கொப்புளங்களுக்கு துளசி இலையை தண்ணீர் விட்டு அரைத்து பூசி வந்தால் எளிதில் குணமாகும். சர்ம நோய்களுக்கு துளசி சாறு ஒரு சிறந்த நிவாரணி. காலையில் ஒருவேளை குடித்து வந்தால் நோய்கள் கட்டுப்படும். துளசி இலையை தணலில் வாட்டி சாறு பிழிந்து காலை மாலை இரு வேளைகள் காதில் விட்டு வந்தால் காது சம்பந்தமான நோய்கள் தீரும். மழைக்காலத்தில் துளசி இலையை தேநீர் போல காய்ச்சி குடித்து வந்தால் விஷக்காய்ச்சல்கள் வராது. தொண்டையில் புண் ஏற்பட்டு துன்பப்படுகிறவர்கள் துளசி இலை கசாயம் குடித்து வந்தால் புண்கள் மறைந்துவிடும். துளசி இலை சாறுடன் சிறிதளவு கற்பூரம் கலந்து பல்வலி உள்ள இடத்தில் பூசினால் வலி மறையும். வெட்டு காயங்களுக்கு துளசி இலைச்சாறு பூசி வந்தால் விரைவில் குணமாகும். துளசி இலைச்சாறுடன் சம அளவு எலுமிச்சை சாறு கலந்து தலையில் தேய்த்து ஊற வைத்து குளித்து வந்தால் பேன் பொடுகு தொல்லை நீங்கும். தெய்வீக மூலிகையான துளசியை வளர்ப்போம், பயன்பல பெறுவோம். நேயர்களே, மீண்டும் ஒரு அற்புத ஆரோக்கிய பலன்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.